பிள்ளையாரை பிடிக்க குரங்காக முடிஞ்சது ஜென் கதைக்குள்ள பிள்ளையார் எப்படி வந்தார் என்று எண்ண வேண்டாம். இதுவும் ஜென் கதை வரிசையில எடுத்துக்கொள்ளக்கூடியது என்பதால இதுவும் இங்கு கொடுக்கப்படுகிறது. அரசன் ஒருவனுக்கு தான் என்றென்றும் இளமையாக இருக்க வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. எங்கிருந்தோ வந்த மருத்துவர் ஒருவர் அதற்கான மருந்தொன்றை அவரிடம் கொடுத்தார். சுமம் காலையில மட்டும் ஒருவேளை சாப்பிட வேண்டும் என்றும் அப்படி 40 நாட்கள் சாப்பிட வேண்டும் என்றும் கூறிவிட்டு போய்விட்டார். அப்படி போகும்போதுதான் அவர் ஒரு நிபந்தனையை சொல்லிவிட்டு சென்றார். இந்த மருந்தை சாப்பிடுவதற்கும் நிபந்தனை ஒன்று உண்டு. அதாவது இந்த மருந்தை சாப்பிடும்போது குரங்கை நினைக்கக்கூடாது. அரசன் சொன்னான், அது ஒன்றும் எனக்கு சிரமம் இல்லை. எனக்கு ஆயிரம் ஆயிரம் பணிகள் உள்ளன. அவைகளுக்கு மத்தியில குரங்கை நினைக்க எனக்கு ஏது நேரம்? ஆகவே குரங்கை நினைக்காமலேயே மருந்தை சாப்பிட்டு விடுகிறேன். மருத்துவரும் போய்விட்டார். மறுநாள் காலையில் மருந்தை எடுத்தான். ஆனால் அவனை அறியாமலேயே மருத்துவரின் எச்சரிக்கை நினைவுக்கு வந்துவிட்டது. குரங்கின் நினைவும் அவனை எறியாமலேயே வந்துவிட்டது. அப்புறம் என்ன, அன்னைக்கு அவரால் மருந்தை சாப்பிட முடியவில்லை. மறுநாள் மருந்தை எடுத்த போதும் இதே நிலைதான் ஏற்பட்டது. மாதம் ஒன்று கடந்து விட்டது. இன்னும் ஒரு நாள் கூட அவனால் மருந்தை சாப்பிட முடியவில்லை. வைத்தியரத்தை தேடி பார்த்தால் அவரும் ஒரு மாதத்துக்கு பிறகுதான் கிடைச்சார். நீர் ஏன் அப்படி ஒரு நிபந்தனையை போட்டீர்? குரங்கை பத்தி நீர் எதுவுமே சொல்லாதிருந்தால் நான் ஏன் அதை பத்தி நினைக்க போறேன் அப்படின்னு அரசன் மருத்துவரிடமே கேட்டார். அந்த மருந்தை கொடுக்கிற முறையே அதுதான். அப்படி சொல்லி கொடுக்காவிட்டாலும் அந்த மருந்து வேலை செய்யாது. ஆகவே அப்படி சொல்லி கொடுக்கிறது தான் மருத்துவருடைய கடமை என்று அந்த மருத்துவரும் கைவிரித்து விட்டார். இனி அந்த மருந்தை எப்படி தான் சாப்பிடுவது? அரசவையில் உள்ள மந்திரி ஒரு உபாயம் சொன்னாரு. நீங்க மருந்தை சாப்பிடும்போது யானையை நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லது யானை முகனான பிள்ளையாரை நினைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு ஒரு நேரத்துல ஒரு சிந்தனை மட்டும்தான் இருக்கும். ஒரே நேரத்துல இரண்டு சிந்தனைகள் இருக்காது. அதனால குரங்குக்கு பதிலாக யானையை நினைச்சு கொள்ளுங்கள். அவர் சொன்ன உபாயமும் நியாயமாத்தான் பட்டது. மறுநாள் காலையில் மன்னன் யானையையும் பிள்ளையாரையும் நினைத்து கொண்டே மருந்தை எடுத்தான். ஆனால் அவனுடைய சிந்தனை பிள்ளையாரிடமிருந்து குரங்குக்கு தாவி விட்டது. பிள்ளையாரை பிடிக்க அதுவும் குரங்காக மாறிவிட்டது. இனி என்ன சொல்றது? குரங்கை நினைக்காமல மருந்தை சாப்பிடுவது எப்படி? அந்த நிலையில ஒரு நாள் துறவி ஒருவர் அரசவைக்கு வந்தார். அரசன் அந்த துறவியிடம் உதவி கேட்டான். அந்த துறவியும் அவனுக்கு உதவி செய்வதாக வாக்கு கொடுத்தார். மறுநாள் மருந்தை எடுக்கும் போது துறவியும் மன்னன் பக்கத்துல இருந்தாரு. மருந்தை எடுக்கவும் அரசனுக்கு குரங்கின் நினைவு வந்துவிட்டது. இன்னும் குரங்கின் நினைவு வந்துவிட்டதே சுவாமி என்று மன்னன் கேட்டான். குரங்கின் நினைவு நீயாக நினைத்து ஏற்படுத்தி கொண்டதா, அதுவாக வந்ததா என்று அந்த துறவி கேட்டார். நானா நினைச்சு அதனை கொண்டு வரலை சுவாமி, அதுவாத்தான் வந்துவிட்டது. நீயாக குரங்க நினைக்க கூடாது என்பதுதான் நிபந்தனை. அதுவாக வந்த எண்ணத்துக்கு நீ எப்படி எப்பா பொறுப்பாக முடியும்? தாராளமா நீ இந்த மருந்தை சாப்பிடலாம். எந்த வகையிலும் நீ அந்த நிபந்தனையை மீறல. அரசனும் மருந்தை சாப்பிட்டு பலனடைந்தான். தாமாக ஏற்படும் மன அனுபவங்களை நாமாக ஏற்படுத்தி கொண்டதாக எடுத்துக்கொள்வதால் தான் நமது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வு பெறாமல் உள்ளன. ஒருமுறை அரவிந்தாசிரம் அன்னையின் அடியார்கள் சிலருடன் சரணாகதி தத்துவம் பற்றி உரையாட நேர்ந்தது. பெண் அடியார் ஒருவர் தனது செயல்பாட்டை பற்றி கூறினார். எங்களுக்கு அறநெறிக்கு புறம்பான சிந்தனைகளோ உணர்வுகளோ ஏற்பட்டால் நாங்கள் அதனை அன்னையிடம் சீரமைத்து கொடுக்குமாறு ஒப்படைத்து விடுவோம். அன்னையும் எங்களது தீய சிந்தனைகளையும் உணர்வுகளையும் மாற்றி கொடுத்து விடுவார். இப்படி அவர் கூறினார். உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வுகளை நீங்கள் அன்னையிடம் ஒப்படைப்பதற்கு பதிலாக உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வுகள் அனைத்துமே அன்னையால் ஏற்படுத்தப்பட்டன என்று ஏன் நீங்கள் கருதக்கூடாது? அப்படி கொடுக்கும்போது ஒப்படைக்கும் வேலை கூட உங்களுக்கு கிடையாதல்லவா?
எல்லா உணர்வுகளின் ஆயுளும் வெறும் அரை வினாடிதான். அவற்றை அதுபோக்கில் விட்டுவிட்டால் அவையாக மறைந்துவிடும். அவற்றை சீரமைக்க வேண்டும் என்று நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வதால் மட்டுமே அவை பிரச்சனையாகி விடுகின்றன என அவர்களிடம் கூறவும் அதன் நியாயத்தை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அனைத்தையும் இறைவன் செயலாய் ஏற்றுக்கொள்வதில் இங்கதான் ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது. நமக்கு ஒரு சோதனையோ அல்லது வேதனையோ ஏற்பட்டால் கூட அது இறைவனுடைய சித்தம் என ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயங்க மாட்டோம். ஆனால் பழிக்கப்பட்ட ஒழுக்கக்கேடான உணர்வுகளோ சிந்தனைகளோ நமக்கு ஏற்படும் போது அவற்றை இறைவனுடைய செயலாக எடுத்துக்கொள்வதில்லை. அவற்றை நம்முடைய குற்றமாக நினைத்து அவற்றை சீரமைக்கும் போராட்டத்தில் குதித்து விடுவோம். கிறிஸ்தவர்கள் இங்கு மிக ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டிருக்கிறார்கள். நல்ல சிந்தனைகளையும் உணர்வுகளையும் தேவனுடைய சித்தமாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள். பழிக்கப்பட்ட உணர்வுகளையும் சிந்தனைகளையும் சாத்தானால் ஏற்படுத்தப்பட்டவைகளாக எடுத்துக்கொள்கிறார்கள். மொத்தத்தில் நல்ல சிந்தனைகளோ மற்றும் நல்ல உணர்வுகளோ அல்லது தீய சிந்தனைகளோ மற்றும் தீய உணர்வுகளோ நாம் அவற்றுக்கு நாம் பொறுப்பு ஏற்காமல் அவை தாமாக ஏற்படுவதாக கருதும் போது அவையாவும் தாமாகவே மறைந்து போய்விடுகின்றன.